Welcome to our channel. நிக்சனை காப்பாற்றி கூல் சுரேஷ்க்கு bigg boss பண்ண துரோகம் தான் இப்போ வைரலாக போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா bigg boss செம்மையாக போயிட்டு இருக்குங்க. இருந்தாலும் ஃபைனல் வீக் அப்படிங்கிறது நெருங்கிக்கிட்டே இருக்கு. இன்னும் எதுக்கு உள்ள இவ்வளோ போட்டியாளர்கள் கண்டிப்பாக வெளியில் அனுப்பி ஆகணும், ட்ரிபிள் எவிக்ஷன் வச்சாவது எல்லாரையும் வெளியில் அனுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கேட்டதுனால மிட் வீக் எவிக்ஷன் முதல் தடவை கொண்டு வந்தாங்க. அனன்யா ராவ் வெளியில் போனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ அதை தாண்டி இந்த வார எவிக்ஷனில் ஒருத்தர் வெளியில் போய் ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஓட்டிங்கில் கடைசியாக இருக்கிற நபர் தான் வெளியில் போவார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ ஓட்டிங் லைன் போய் பார்த்தோம் அப்படின்னா நிக்சன் தான் கடைசியாக இருக்காரு. இருந்தாலும் இந்த bigg boss கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்கிற விஷயம் தெரியும். போன தடவை கமல் சார் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போதே இந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ நிக்சனை காப்பாத்துறதுக்கு என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, Cool Suresh வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில போக ட்ரை பண்ணியிருக்காரு, சுவர் ஏற ட்ரை பண்ணியிருக்காரு, அதனால அவர் தான் வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஓட்டிங்ல கடைசியாக நிக்சன் இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பண்ணி அவரை வெளியில போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. Because இன்னும் 2-3 வாரங்கள் இழுத்துட்டு போகணும், டிஆர்பி ஏறணும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ நியாயப்படி இவங்க செயல்படுவாங்களா? அப்படி பார்த்தா இன்னும் டபுள் எவிக்ஷன் வைக்கலாமே, நீங்கள் கூல் சுரேஷையும் அனுப்புங்க, நிக்சனையும் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேட்குறாங்க. ஆனால் இந்த தடவை ஆல்ரெடி ஒரு எவிக்ஷன் நடந்துருச்சு, அதனால ஒரே எவிக்ஷன் தான் சொல்லி இந்த தடவையும் மழுப்ப போகிறாங்க. ஸோ ப்ரோமோவில் பார்க்குற கண்டென்ட்டுக்கும் வீக்கெண்ட் எபிசோடுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இருக்காது அப்படிங்கிறதா வந்துட்டு ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க Cool Suresh வெளியில் போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க, நிக்சன் எகைன் சேவ் ஆனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்டுக்கு சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.